காப்பி தான் இருக்கா?
லைசன்ஸ் சரியா?
ஒரிஜினல் இல்லையா?
ஆர்சி எங்க?
வண்டியோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுங்க.
என்ன அது எதுவுமே சரியா இல்ல?
என்ன வண்டி எஃப்சி பண்ணாம இருக்கு?
ஃபைன் போட்டலாமா?
டிக்கெட் தரங்க.
ஆ போங்க போங்க.
சார்.
அவன் இன்னைக்கு கரெக்டான டைமுக்கு கோர்ட்டுக்கு போக கூடாது. ஓகே?
காலையில வீட்ல இருந்து கிளம்பி கோர்ட்டுக்கு போலான்னு பார்த்தா வழியில ஒரு ப்ராப்ளம்.
ஆஹா
நான் கூட ஏதோ ஆக்சிடென்ட்னு நினைச்சேன். அப்புறம் தான் யாரோ சொன்னாங்க போலீஸ் செக்கிங்னு.
ஆஹா, ஐயோ
வந்து பார்த்தா நீங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, மாச கடைசி நாளே எப்பயுமே நீங்க இப்படிதான் பண்ணுவீங்கன்னு.
ஓ நிறுத்துடா.
இந்தாங்க டிரைவிங் லைசன்ஸ், வண்டியோட RC book, insurance paper, everything okay. சீக்கிரமா பார்த்துட்டு ஓகே பண்ணுங்க, நான் கோர்ட்டுக்கு டயத்துக்கு போய் ஆகணும். புடிங்க.
கேட்ச். லைசன்ஸ் எடுறா.
என்ன?
லைசன்ஸ் எடுறா.
அதுதானே இப்ப கொடுத்தேன்.
எப்ப கொடுத்த?
என்னது?
என்ன?
ஓ அப்படியா?
அப்படிதான்.
சார், இவர் தான் வக்காலத்து நாராயணன். அவர்கிட்டயே போய் நீங்கள் சட்டம் பேசிட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் மீசையில தான் மண்ணொட்டும்.
என்னடா சொன்ன? டேய், இவன் சட்டம் பேசதான் செய்வான். அதுக்கு ஆக்ஷன் எடுக்க வேண்டிய அதிகாரம் எனக்கு தான் இருக்கு. இவனை ஜீப்ல ஏத்துக்கடா. இவன் ஸ்கூட்டர் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போங்க. <laughs> என்ன லுக்கு!
சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சந்திரன் சார், இந்த நாராயணனை மடக்கிறதுக்காக பாவம் இந்த அப்பாவிங்களை போய் துன்புறுத்துறீங்களே. பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ண வேண்டிய நீங்களே பொதுமக்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் இந்த பொதுமக்கள் என் பக்கம் நிக்கிற வரைக்கும் நீங்க என்ன ஒரு
அவரை போக விடுங்க.
இவரை விடலைன்னா என்ன பண்ணுவீங்க?
அதையும் பார்க்கறோம். என்ன சார் மேலலாம் கை வைக்கிறீங்க?
என்னடா பண்ணுவீங்க? விடலனா என்னடா பண்ணுவீங்க?
சார்
என்ன பண்ணுவீங்க?
சார்
பார்த்து சார்,
பண்றா பண்றா பாக்கலாம்.
தள்ளாதீங்க சார்.
யாரும் தெரியாம மேல கை வைக்கிறீங்க.
பண்றா பாக்கலாம்.
விடுங்க சார்.
நீ பண்றியா?
தள்ளாதீங்க.
ஒரு போலீஸ் மாதிரி நடந்துங்க
சார்
நீ பண்றியா?
சார்.
நாங்க என்ன சார் பண்ணோம்?
பண்றா பண்றா
தள்ளி விடாதீங்க
தள்ளாதீங்க சார்.
பாக்கலாம்.
விடுங்க சார்,
சார்.
வாடா
தள்ளாதீங்க
நாங்களும் திரும்ப மேல கை வைப்போம்.
பண்றா.
சார்,
என்னடா பண்ணுவீங்க?
சொல்றது கேளுங்க
சொன்னா கேளுங்க,
பண்றா பாக்கலாம்.
சார்.
பண்ணு.
தள்ளாதீங்க சார்.
ஏன் சார் ஒன்றும் இல்லாம ஏன் சார் இப்படி பண்றீங்க சார்?
எவன்டா பண்றது? பண்றா பாக்கலாம். பண்றா பண்றா. நீ பண்றியா? பண்றா. டேய்,
ஆமா, உங்க பேரு வக்காலத்து நாராயணன் தானே?
இல்ல, நாராயணன் தான் என் பேரு.
மின்சாரத்துறை அமைச்சர் சசிதரன் அவரோட பொண்ணுக்கு 18 வயசு ஆறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதானே உங்களோட கம்ப்ளைண்ட்?
அது மட்டும் இல்ல, நான் மந்திரிக்கு எதிராக கேஸ் கொடுத்த உடனே 18 வயசு ஆகாத ஒரு பொண்ணுடைய ஸ்கூல் சர்டிபிகேட்ல பிறந்த தேதியை மாத்தி மரியாதைக்குரிய அந்த கோர்ட்டுக்கு முன்னாடி பொய்யான சர்டிபிகேட் கொடுத்ததுக்காக இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 191 கீழையும் குற்றம் பண்ணிருக்காங்க. மின்சாரத்துறை அமைச்சருக்கு சைல்டு மேரேஜ் பண்ண எவ்வளவு தண்டனை கிடைக்கும் நல்லாவே தெரியும். அதிகபட்ச தண்டனை 3 மாசம் ஜெயிலு, இல்லாட்டி ஃபைன். ஆனா இந்த கோர்ட்டை ஏமாத்தி தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக பொய்யான சர்டிபிகேட் கோர்ட்ல ஒப்படைச்சது இன்னொரு குற்றம். IPC section 201 படி இதுக்கு 7 வருஷம் தண்டனை கொடுக்கலாம். கொடுத்த சர்டிபிகேட் உண்மையாவே இருந்தாலும் அவர் பொண்ணு கார்த்திகாவுக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா மின்சாரத்துறை அமைச்சர் மனைவி மல்லிகா கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது மந்திரிக்கு இப்போ 53 வயசு, கல்யாணம் ஆனது 36வது வயசு. Your honour, மந்திரியோட கல்யாண பத்திரிகை கோர்ட்டுக்கு முன்னாடி ஒப்படைக்கிறேன். இப்போ மந்திரி இப்போ இதெல்லாத்தையும் விட்டுட்டு கார்த்திகா என்னுடைய பொண்ணே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவாருன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
மிஸ்டர் வக்காலத்து நாராயணன், மின்சாரத்துறை அமைச்சர் சசீந்திரனுக்கு எதிராக ஃபைல் பண்ண அந்த வழக்கில் மந்திரி தான் குற்றவாளின்னு இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. சட்டப்படி அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி வந்துச்சு. சட்டத்தை ஒரு ஆயுதமாக்கி மனித உரிமைக்கு எதிராக செயல்பட்டவங்கள ரொம்ப பிராக்டிக்கலா கோர்ட்டு மூலியமா தண்டனை வாங்கி கொடுத்தேன். மிஸ்டர் நாராயணனை நம்ம இன்னைக்கு நேரடியாக அவர் குடும்பத்தை சந்திக்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் எனத்தூர் கிராமம். இங்கதான் நாராயணன் பிறந்து வளர்ந்தது. நாராயணனோட அப்பா பத்மநாபன்.
சார் ஆரம்பிக்கலாம். டேக்.
நான் தான் அப்பா. சாந்தி வக்கீலோட குமாஸ்தா நான். நாராயணனை வக்கீலுக்கு தான் படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் கவர்மெண்ட் வேலை அவனுக்கு கிடைச்சதுனால அதுக்கு போயிட்டான். ஊரில் இருக்க எல்லாருக்குமே அது தெரியும். டிகிரி மட்டும்தான் அவன் வாங்கலை. ஆனால் ஊர்க்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவன் வக்கீல் தான். அதனால தான் அவனை வக்காலத்துன்னு கூப்பிடுறாங்க. அதை கேட்கும்போது எனக்கு நல்லா இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும். போதுமா?
கட்.
அம்மா கார்த்திகாயினி, தங்கை நிவேதிதா.
ஆக்ஷன்.
ஊர்க்காரங்களோட எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவன் கோர்ட் வரைக்கும் போவான். ஆனா வீட்ல இருக்கிற பிரச்சனைக்கு அதுதான் எனக்கு பிடிக்காதது.
ஆனா ஊர்க்காரங்க எல்லாருமே சொல்லுவாங்க அண்ணன் எலெக்ஷன்ல ஜெயிப்பார்னு.
தாம்பரத்துக்கு டிரான்ஸ்ஃபர். உங்களுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்னு நினைக்கிறீங்களா?
தாம்பரத்துக்கு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர்லாம் இல்ல, செக்ரட்டரியோட ஒரு டெபுடேஷன். ஒருவேளை அவருக்கு இது பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரா இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி தோணல. இந்த முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கடவுள் நிச்சயிச்சிருக்கலாம். பார்க்கடல்ல இருந்துகிட்டு விஷ்ணு பகவான் என்னை கூப்பிட்டுறாரு, வக்காலத்து நாராயணனே வாடான்னு. அவர் சொன்னா கேட்காம இருக்க முடியுமா? ஒருவேளை அங்கே தப்பு பண்றவங்களுக்கு எதிராக கேஸ் கொடுக்கறதுக்கு.
நான் அட்வொகேட் மேத்யூ. உடனே வர சொல்லி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு.
எஸ்ஐ இப்போ வந்துருவார். நீங்க உள்ள உட்காருங்க சார்.
எஸ் ஐயா வேணாம், நான் இங்கே இருக்கேனே.
உள்ள உட்காருங்க சார்.
என்னையா கூப்பிட்டீங்க? நான் உடனே போகணும்.
வந்து உட்காருங்க சார்.
டே மேத்யூ, பாலை ஒழுங்கா குடி, இல்லைன்னா அம்மா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
வாயிலிருந்து கையிடுறான்.
டேய் நாராயணா, ஓஹோ, வண்டியிலிருந்து காலை கீழே வச்சதுமே பிரச்சனை தானா?
நானா ரயில்வேக்காரங்க பண்ண பிரச்சனைய நான் சரி பண்ணலான்னு போனப்போ அவங்க புடிச்ச என்ன உள்ள போட்டுட்டாங்க.
சும்மா உளராதடா.
தோ இத பாரு, இது வெறும் கடலை மிட்டாய். இதோட மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் 11 ரூபாய் 50 காசு மட்டும் போட்டிருக்காங்க. ஆனா ட்ரெயின்ல என்கிட்ட 12 ரூபா வாங்கிட்டாங்க.
சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது இருக்கும்டா. நாராயணா, ரயில்வே மொபைல்ரா.
அதெல்லாம் சும்மா சாக்கு. பேக்கேஜிங் அண்ட் கமோடிட்டி ஆக்ட் என்ன ரயில்வேக்கு அது பொருந்தாதா? நீயே சொல்லு. இவனால சும்மா விடக்கூடாது, கேஸை போட்டு விட்டுறணும். என்ன உதவி பண்ண மாட்டியா?
12 ரூபா கொடுத்தங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கும்?
நான் பில்லு வாங்கிட்டேனே. முதல்ல பில்லு தரமாட்டேன்னு சொன்னான். விற்பனை சட்டம் அடிப்படையில எந்த பொருளும் 10 ரூபாய்க்கு மேல இருந்துச்சுன்னா அதுக்கு கட்டாயம் பில்லை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் அவன் பில்லையே கொடுத்தான். ஏன் கிட்ட விளையாடுறானா? விட மாட்டேன் விட மாட்டேன், கண்டிப்பா கேஸ் கொடுப்பேன்.
50 பைசாக்கெல்லாம் ஒரு கேஸாடா.
டேய், 50 பைசாவோட மதிப்பு உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். தேங்காய் எண்ணெய் லிட்டருக்கு 28 ரூபா இருந்தப்போ 100 mlக்கு 3 ரூபா வாங்கின கடைக்காரங்கிட்ட 20 பைசாக்கு என் அம்மா சண்டை போடுறத பார்த்திருக்கேன். அன்னைக்கு 20 பைசாக்கு ஒரு தீப்பெட்டி கிடைக்கும். நம்ம சட்டப்படி தான் இருக்கணும். இந்த ஊர்லயும் கன்சியூமர் கோர்ட்டெல்லாம் இருக்குன்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ நீ போட போற சண்டை கடலை மிட்டாய் விற்கிற பையன்கிட்டயா?
ரயில்வே ஜெனரல் சூப்பர்வைசர்கிட்டயும் கேட்டரிங் சூப்பர்வைசர்கிட்டயும் சம்மதம் வாங்கி தான் இதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. MRP ரேட்டுக்கு மேல பிரைஸை வச்சு வித்ததுனால ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல நான் கேஸ் போட்டே தீருவேன். அப்புறம் என்ன செக்ஷன் படி என்ன லாக்அப்குள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
அந்த செக்ஷன்லாம் என்னன்னு கேட்டேன்னா நான்
குற்றவியல் நடைமுறை சட்டம் 57 படி குற்றம் பண்ணவங்களை 24 மணி நேரம் கஸ்டடியில் வைக்கலாம். வக்காலத்து நாராயணனுக்கு அதெல்லாம் தெரியாதா என்ன? உட்காருங்க.
நீ உட்காரு. ஜாமீனுக்கான அப்ளிகேஷன் கொடு. அட்வொகேட் மேத்யூ என்னோட வக்கீல்.
அந்த சார்ஜ் ஷீட்டு.
வக்காலத்து நாராயணனுக்கு ஜாமீனெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கஸ்டடி எடுக்கிற டைம்ல நான் மட்டும் இருந்திருந்தேன்னா இப்படி நடக்கவே விட்டுருக்க மாட்டேன். சாரி.
புரியல.
என்ன உங்களுக்கு தெரியலனாலும் உங்களை எனக்கு நல்லா தெரியும். ஞாபகம் இருக்கா? முன்னாடி தாம்பரம் ரயில்வே குவார்டர்ஸ்ல இருந்த தாட்சாயினி அம்மா.
தாட்சாயணி அம்மா டீச்சர். சென்னை முனிசிபாலிட்டி கால்வாயில ஒரு ஸ்லாப்ல காலை இழந்துட்டாங்கல்ல?
ஆமா, அவங்க தான் என் அம்மா. நீங்க கேஸ் கொடுத்ததுனால மட்டும்தான் நஷ்டஈடு கிடைச்சிச்சு. அதை என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அதில் தான் நான் போலீஸ் ஆனேன். உங்களோட ஸ்கூட்டரை ட்ரெயின்லேருந்து எடுத்து பிளாட்ஃபார்மில் வச்சுருக்கேன். இந்தாங்க சாவி.
Thank you sir. வா.
இந்த டப்பா இருக்கிறதுனால தான் அவன் கண்ணுல இருந்து இந்த மிட்டாய மறைக்க முடியுது.
பாட்டி, இவன் தான் பாட்டி நான் சொன்ன நாராயணன்.
சரி, நான் உங்களை அப்புறம் தங்கச்சியோட எக்ஸாம் முடிஞ்சோடனே டிசியை வாங்கிட்டு இங்கேயே வந்துடணும். அவளுக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தோணுது.
அவன மாதிரி இவன் இருக்கானா, இவன மாதிரி அவன் இருக்கானா என்னமோ. இவர் தானே டிவி நியூஸ் பேப்பர்ல வர்றது.
இவர் தான் வக்காலத்து நாராயணன்.
வேண்டாம் வக்கீல வேண்டாம், இவர் இங்க தங்க வேண்டாம். நான் இந்த வயசுல கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைய முடியாது.
ஐயோ பாட்டி, உங்களுக்கு இவரை பத்தி சரியா தெரியல.
வேண்டாம், இப்ப இவர் தங்குவாரு, அப்புறம் உரிமை கொண்டாடுவாரு. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இங்க நடக்கவே கூடாது. இந்த ஆளுக்கு நீங்க ஃப்ரீயா கேஸ் நடத்துவீங்க, என் கேஸ நடத்த காசும் இல்ல, உதவி பண்ண ஆளும் இல்ல.
காலையிலே டென்ஷன் ஆயிருச்சே பாட்டி.
இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் விட. காலையில இருந்து உங்க ஹஸ்பண்டை பார்க்கவே முடியலையே.
அவர் இறந்து போயிட்டார்.
ஓ, பிள்ளைங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
சூப்பரா ஹேண்டில் பண்ண.
Thank you.
வா.
சொதப்பிட்டனா?
மொத்தமா சொதப்பிட்ட. நீ எதுக்கு பசங்களை பத்தி கேட்ட?
ஏன் பசங்க இல்லையா?
இருக்காங்க 5 பேரு. ஆனா எவனும் திரும்பி கூட பாக்குறது இல்ல.
அது ஏன் அப்படி?
நன்றி இல்லாதவனுங்க. எல்லாரும் பெத்த அம்மாவை பாத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா வயசான காலத்துல என்ன எப்படி இவங்க வச்சு பாத்துக்கணும்னு நினைச்சா பழத்தை ஆளாக்குனதுக்கான கூலி. நன்றி இல்லாதவனுங்க. வக்காலத்து நாராயணா நீயே சொல்லு, வக்கீல நீங்க சொல்லுங்க. இவங்க செய்யற நன்றி இல்லாத குற்றத்துக்கு தண்டனை கொடுக்க சட்டம் இருக்கா? இருக்கா?
சட்டத்துல அப்படி ஒரு பிரிவு இருக்கா? இல்ல.
ஆனா ஒரு அம்மா எல்லாத்தையும் மன்னிப்பா. நான் என் பிள்ளைங்களை மன்னிக்கிறேன், நல்லா இருக்கட்டும்.
அம்மா.
வலது கால உள்ள எடுத்து வச்சு வாப்பா.
போ போ, ஆனா நன்றி இல்லாம இருக்க கூடாது. ஆ.